ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான விநாயகர் சதுர்த்தியானது வருதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பல அற்புத பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்களை அந்தந்த ராசி நேயர்கள் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்றதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் இந்த விநாயகர் சிறப்பு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அதன்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கும்பம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா கும்பம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. விநாயகர் சதுர்த்தியோட பூஜை நேரம், இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறவங்க தெரியாதவங்க இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தியானது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்துக்கள் கொண்டாடப்படுகின்ற ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய தொழிலாம் ஆரம்பித்தோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு மங்களகரமான நிகழ்வா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியானது விநாயகரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று இந்த விநாயகர் சதுர்த்தியானது வந்திருக்கு. ஸோ இந்த நாளில் வந்திருக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா விநாயகர் அவதரித்த தினத்தை தான் நாம் விநாயகர் சதுர்த்தியாக ஆண்டு முழுவதும் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை நம்ம இந்த மாதிரி முறையில கொண்டாடிட்டு வரோங்க. விநாயகரை பார்த்தீங்கன்னா நம்ம மொத்த வடிவமாக ஐம்பத்தி ஒரு சிலைகளை வழிபட்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியோட பூஜை எந்த நேரத்துல செய்யணும், இதனுடைய நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தியானது செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று வருதுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதி ஆரம்பம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஆறாம் தேதி ஆரம்பிக்குது. அதே போல அன்னைக்கு மாலை மூணு ஒரு மணிக்கு முடிவடைகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி பூஜை முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒன்று முப்பத்தி நாலு மணி வரை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல விநாயகர் சதுர்த்தி பூஜையோட திதி முடிவு எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஏழு மணிக்கு முடிவு அடைகிறது அப்படின்னு சொல்லப்படுது.
அதே போல பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி எப்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல நாள், அம்சம் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தினால விநாயகருக்கு என்ன மாதிரி உணவுகளை படைக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று பார்த்தீங்கன்னா அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம் இந்த மாதிரி விநாயகருக்கு பிடித்த உணவுகளை படைத்து மனதார வழிபட செய்யணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்க செய்யக்கூடிய ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு பிடித்த அருகம்புல் மாலையை நீங்க சாற்றணுங்க. அதே போல மல்லிகைப்பூ, எருக்கம்பூ இந்த மாதிரி பூக்களையும் நீங்க சாற்றலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நாளில் விநாயகரை நீங்க மனதார வாங்கி விநாயகருக்கு பிடித்த உணவுகளை ஏதாவது ஒரு உணவுகளை நீங்க நிவேதனமா படைத்து வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களும் தீர்ந்து போயிடும். அதனால முழு நம்பிக்கையுடன் இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யலாங்க. ஸோ விநாயகர் சதுர்த்தியோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல் இதனுடைய பூஜை நேரம் எப்போது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து கும்பம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் அனைவரையும் ஒன்று போல் பாவித்து பழகக்கூடிய ஒரு குணம் கொண்ட நபர் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கும்பராசி நேயர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா வேற்றுமை காட்டுவது என்ற ஒரு பழக்கமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வேற்றுமை அப்படின்ற வார்த்தைக்கே பார்த்தீங்கன்னா பிடிக்காத ஒரு விஷயமா அவங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து என்ன மாதிரி பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஸோ கும்ப ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை சுமை அதிகரித்தாலும் உங்களுக்கு பெரிய பொறுப்பை பெற்று தரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்குங்க. அதாவது என்ன மாதிரி பொறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கக்கூடிய வேலையில பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா நடக்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து கும்பம் ராசியில இருக்கக்கூடிய வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கலைத்துறையில் இல்லாமல் உங்களை தயாரிப்பாளராக பலர் முயற்சிப்பாங்க. அதாவது தயவு செய்து பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேர்கள் சினிமா முன் அனுபவம் இல்லாம நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே கூடாதுங்க.
முன் அனுபவம் இல்லாத இந்த மாதிரி சினிமா துறையில நீங்க ஏதாவது முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து ஒரு நஷ்டத்துல போய் விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. எந்தவித நஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு நினைத்தீங்கன்னா இந்த விஷயத்த நீங்க தயவு செய்து தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கே நல்லதா அமையலாம். அதே போல பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேர்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு தெரிந்த தொழிலை நீங்க மனதார செய்யலாங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித நஷ்டமும் ஏற்படாது. அதே போல குடும்ப தலைவிகளுக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா நீண்ட கால கனவாக இருந்த எண்ணம் அனைத்துமே ஈடேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில காளிமலையில் வீடு கட்டும் எண்ணம் கண்டிப்பா நிறைவேறும். நீங்க ஏதாவது மனை வைத்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்நேரத்துல வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தோன்றுனா கண்டிப்பா அந்த விஷயத்தை நிறைவேற்றுங்க. உங்களுடைய குடும்ப நிர்வாகத்தை பார்த்தீங்கன்னா திறம்பட நடத்தி நல்ல பெயர் பெறுவீங்க. குடும்பத்திற்கு தேவையான நவ நாகரிக பொருட்களை வாங்கி கண்டிப்பா நீங்க குவிப்பீர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பம் ராசியில இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில சக நடிகர்களுடன் பார்த்தீங்கன்னா பழகும் போது சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தேவையற்ற விமர்சனங்களை கண்டிப்பா நீங்க தவிர்க்கணும். அடுத்ததாக மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து என்ன பலன் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். கும்பம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவ படிப்புக்காக அரசு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமையலாம். அதாவது இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் நடக்க போகுது. ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களை நீங்கள் கடினமாக உழைத்தால் மட்டுமே அதுக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. எந்த அளவுக்கு மாணவர்கள் கடினமாக உழைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய இலக்கை அடையலாம். ஸோ வெற்றிகள் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கும்பம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நாளை ரொம்பவே கடினமா உழைக்கணும். அதே போல கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து நீங்க என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை அன்று மல்லிகை பூ சரத்தை வாங்கி சுட்டுவது உங்களுக்கு நன்மையை பயக்குங்க.
இந்த மாதிரி வாரம் தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தடங்கள், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே தீரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை கும்பம் ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளிலிருந்து கும்பம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன பலன் கிடைச்சிருக்கு, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.